எல்லாருக்கும் வணக்கம். நம்ம பெஸ்ட் ஆஸ்ட்ரோ டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய லவ் சக்சஸ் ஆக எங்களோட வாழ்த்துக்கள். இப்போ நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிப்ரவரி மாதம் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும், உங்களுடைய லவ் லைஃப் மற்றும் உங்களுடைய ஜாப் லைஃப் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவுக்குள்ளே நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாருக்கும் வேலண்டைன்ஸ் டே வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறோம். வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷலாக எந்த ராசிக்கு லவ் சக்ஸஸ் ஆகும், அவங்களோட மனநிலை அன்னைக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக ஒரு வீடியோவாக வந்து வெளியிட்டிருக்கோம். இன்னும் நீங்கள் இந்த வீடியோவை பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வந்து கொடுத்துருக்கோம், நீங்கள் போய் பார்க்கலாம். இன்னும் நம்ம சேனலை நீங்கள் Subscribe பண்ணலை அப்படின்னா உடனே வந்து Subscribe பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ எல்லாமே உங்களை வந்து சேரும். நீங்கள் நம்ம சேனலுக்கு மெம்பர்ஷிப்பாக வந்து ஜாயின் பண்ணலாம். அதன் மூலம் நீங்கள் எங்ககிட்ட டைரெக்டாக வந்து பேசிக்கலாம். இப்போ நாம் இந்த வீடியோவுக்குள்ளே போகலாம். துணிச்சலுடன் செயல்படும் மேஷராசிக்காரர்களை, போராடி வெற்றி பெறும் குணமுள்ள உங்களுக்கு ராசி அதிபதி செவ்வாய் ஆட்சி பலம் பெற்றிருப்பது உங்களுக்கு நல்ல அந்தஸ்தையும் செல்வாக்கையும் தரும். உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி சூரியனின் சஞ்சாரமும் சாதகமாக உள்ளதால் எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டங்கள், பணவரவு வந்து ஏற்படும். உத்தியோகத்தில் உயர்வுகள் வந்து ஏற்படும். உங்களுடைய திறமை வந்து அதிகரிக்கும். மேலதிகாரிகளின் பாராட்டுதலும் ஒத்துழைப்பும் வந்து கிடைக்கும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு வருமானங்கள் வந்து அதிகரிக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் கணிசமாக அதிகரிக்கும். தொழில் அபிவிருத்தி ஏற்படும். சிலருக்கு அரசு உத்தியோகம் வந்து கிடைக்கும். அரசாங்கத்திலிருந்து வரவேண்டிய பணம் வந்து சேரும். உங்களுடைய உழைப்பு வந்து அதிகரிக்கும். காரிய வெற்றியும் பொருள் வரவும் பணவரவும் வந்து ஏற்படும். உங்களுடைய லவ் ரிலேஷன்ஷிப்ல உங்களுடைய விருப்பங்கள் அனைத்தும் ஷேர் பண்ணிக்கிறதுக்கான நல்ல சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஆனால் உங்களுடைய துணையுடன் வாக்குவாதம் செய்வதை தவிர்த்து விடுவது நல்லது. திடீரென உங்களுடைய லவ் ரிலேஷன்ஷிப்ல மாற்றங்கள் வந்து ஏற்படலாம். சில பேருக்கு லவ் ரிலேஷன்ஷிப்ல கருத்து வேறுபாடுகள் வந்து ஏற்படும். ஒரு சரியான அண்டர்ஸ்டாண்டிங் வந்து இருக்காது. நீங்க தனியா இருக்கீங்க, உங்களுக்கான துணையை நீங்க தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரு நல்ல துணை இந்த மாசத்துல உங்களுக்கு வந்து அமையும். சில பேருக்கு உங்களோட ஏற்கனவே அறிமுகமானவங்களா வந்து இருப்பாங்க. அவங்க உங்களை ப்ரொபோஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கு. பிப்ரவரி மாதத்திய அதிர்ஷ்டமான நாட்கள். பிப்ரவரி மாதம் ஒன்று, இரண்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பதினான்கு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி எட்டு. இந்த நாட்களில் திடீர் பணவரவு, தொழில் விருத்தி, புதிய வேலை கிடைப்பது போன்ற அனுகூலமான பலன்கள் உங்களுக்கு வந்து ஏற்படும். சந்திராஷ்டம நாட்கள். பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி மதியம் ஒரு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடத்திற்கு சந்திராஷ்டமம் ஆரம்பித்து பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதி மாலை நான்கு மணி இருபத்தி நான்கு நிமிடத்திற்கு முடிவடைகின்றது. புதிய தொழில் துவங்குவது, பணம் கொடுக்கல் வாங்கல், நீண்ட தூர பிரயாணங்கள் போன்றவற்றை அன்றைய தினம் வந்து தவிர்ப்பது நல்லது.
பிப்ரவரி மாத வழிபாடு. தினமும் சூரிய நமஸ்காரம் செய்வதும் கந்தசஷ்டி கவசம் படிப்பதும் நன்மைகளை தரும். மாதந்தோறும் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயகர் வழிபாடு செய்வது உங்களுடைய தேக ஆரோக்கியத்திற்கு நல்லது.